அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா பரணி தீபம் தாங்க. பரணி தீபம் 5 புதிய அகல் விளக்கில் நம்ம இருப்பு எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுற தீபம் தான் அந்த பரணி தீபம். இந்த பரணி தீபத்துக்கு நம்ம என்னென்ன பண்ணணுன்றத சொல்கிறேன். நம்ம இப்போ அடுத்து நம்ம திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரமே நம்ம இந்த பரணி தீபம் ஏற்றணும் இல்லையா, அதனால தான் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு இந்த பதிவு போட்டிருக்கேன். இதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக என்ன பண்ண தெரியுமா, 5 புது அகல் விளக்கு நீங்கள் வாங்கிக்கணும். அதே மாதிரி ஒரு மணப்பலகை நீங்கள் இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். மணப்பலகை இல்லாதவங்க வாழை இலை இல்லைன்னா வந்து தையல் இலையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மண் தட்டில் வச்சுக்கோங்க. நான் மண் தட்டிலே வச்சுருக்கேன். அடியில் வந்து உங்களுக்கு மணப்பலகையும் வச்சுருக்கேன். எப்பவுமே ஒரு பலகை வீட்டில் வச்சு மாக்கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இந்த மாதிரி பூஜை சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மணப்பலகை மேலே வச்சு நீங்கள் ஏற்றும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் தான் தட்டு வச்சு அது மேலே ஏற்றலாம், இன்னும் அழகாக இருக்கும்னு ஏற்றிருக்கேன். இன்னொன்று வந்து இந்த 5 விளக்கு வந்து நான் பிரம்மாண்டமாக பெரிய விளக்காக வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன அகல் விளக்கு வாங்கினாலே போதும், ரொம்ப பெருசாக வாங்கணும்னு கிடையாது. நான் வீடியோவுக்கு பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்குமேனு சொல்லிட்டு பெருசாக நான் வாங்கினேன். இதில் என்னென்னா உங்களுக்கு நடுவுலேயே கூட திரி வைக்கலாம். இப்போ நடுவில் வந்து பஞ்சு திரி குண்டாக இருக்க மாதிரிலாம் திரி வித்தியாசமாக வருது இல்லையா, அந்த மாதிரி திரி கூட வச்சு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றலாம். இல்லை நான் முனையில் தான் ஏற்றுவேன்னா நீங்கள் நல்லா முனை வரல பஞ்சியை கொண்டு வந்து கூட நீங்கள் ஏற்றலாம், அதுவும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஏற்றும் போது முனை வந்து கருகும். அந்த விளக்குனுடைய முனை கருகி விளக்கு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நடுவில் ஏற்றுனா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் சொன்னேன். நீங்கள் வந்து இல்லை நான் ஓரத்தில் ஏற்றிக்கிறேன்னா நீங்கள் ஓரத்துலேயே அழகாக ஏற்றிக்கலாம். சின்ன அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, பெருசு வாங்கணும்னு கிடையாது. நான் பெருசு வாங்கியிருக்கேன். புதுசு வாங்கி அதை தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டுட்டா அதை வந்து தண்ணியை ஈர்த்துக்கும். அதுக்கப்புறம் காய வச்சுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் தட்டில் வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வச்சுருக்கேன். பெரிய விளக்குனால நான் விரல்லே வச்சுறேன். சின்ன விளக்குனா நீங்கள் நம்ம பட்ஸ் இருக்கு இல்லையா, காதில் விடுவோம்ல பஞ்சு பட்ஸ், அந்த பட்ஸை எடுத்து நீங்கள் புது பட்ஸ் எடுத்து ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அழகாக ஈஸியாக வச்சுட்டு வந்தோன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். அது ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி புதுசாக அகல் விளக்கு வாங்கி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த தீபத்தினுடைய வரலாறு என்ன சொன்னால் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த தீபத்தினுடைய வரலாறு வந்து யமதர்மனால் நசிகேதனுக்கு சொல்லப்பட்ட ஒரு வரலாறு. சிவபெருமான் வந்து யமதர்மனுக்கு சொல்லி, யமதர்மன் வந்து நசிகேசன் சொல்லப்பட்டு, நசிகேசன் வந்து நமக்கு பூலோகத்தில் மக்களுக்கு சொன்ன வரலாறு. ஏன்னா பூலோகத்தில் மக்கள் வந்து துயரங்கள் போக அவர்கள் வந்து யமலோகத்துக்கு வருகின்ற பொழுது வந்து அவர்களுக்கு வந்து எந்த ஒரு தீவினையும் வராமல் பாதுகாக்கிறதுக்கு ஏற்றப்பட வேண்டிய தீபம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானால் சொல்லப்பட்ட இந்த வரலாறு. இது வந்து நமக்கு திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் ஏற்றணும். அதாவது அன்னைக்கு பரணி நட்சத்திரம் இருக்கணும். நம்ம ஏற்றுற தீபம் தாங்க இந்த பரணி தீபம். இது வந்து கார்த்திகைக்கு முதல் நாள் நம்ம ஏற்றணும் இந்த தீபத்தை, அதுதான் ரொம்ப முக்கியம். சாயந்தரம் ஏற்றணும். சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடியே ஏற்றிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் கேட்டால் கோயிலில் வந்து காலையில் ஏற்றுவாங்க, அதாவது கார்த்திகை அன்னைக்கு காலையில் ஏற்றுவாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம சாயந்தரம் தாங்க ஏற்றணும். நம்ம முன்னோர்களுக்கு இருட்டில், அதாவது யமலோகத்துக்கு செல்கின்ற போது மேலோகத்துக்கு செல்கின்ற போது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வழிகாட்டியாக ஒரு விளக்கு மாதிரி இந்த 5 விளக்கும் நமக்கு அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்குமா, முன்னோர்களுக்காண்டி நாம் ஏற்றக்கூடிய இந்த பரணி தீபம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் முதல் நாள் இந்த பரணி தீபம் ஏற்றுங்க. ஏற்கனவே பஞ்சு திரியை நல்லா இழுப்பெண்ணெயில் ஊற வச்சுருந்தீங்கன்னா அழகாக நீங்கள் இந்த விளக்கை அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுக்கிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். 5 முகம் நீங்கள் 5 விளக்கு வச்சு ஏற்றுங்க. நீங்கள் அது பாட்டுக்கு மலை ஏறட்டும், நீங்கள் குளிர்விக்கணும்னு அவசியமே கிடையாது. அது தானாக மலை ஏறட்டும், அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ரொம்ப முக்கியமானது 5 புது விளக்கு, 5 புதுசாக பஞ்சு திரி, நம்ம இழுப்பு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், முன்னோர்களுக்காண்டி நாம் ஏற்றக்கூடிய தீபம் இந்த பரணி தீபம். கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் வீட்டில் நம்ம ஏற்றணும். யமதர்மனால் சொல்லப்பட்ட ஒரு வழிபாடு, கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுங்க. வேறு அதாவது சிவனுக்கே உரிய நட்சத்திரம் அந்த பரணி நட்சத்திரம். இந்த 5 விளக்கும் பூஜை அறையில் தனியாக தாங்க நீங்கள் ஏற்றணும். மற்ற விளக்குக்கு இது கணக்கு கிடையாது. ஏன்னா நான் மற்ற விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேனே, இந்த 5 ஏற்றணுமா அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்கள். அதாவது 5 வந்து தனியாக ஏற்றணும், இதுக்கும் மற்ற விளக்கு சம்மந்தமே கிடையாது. 5 விளக்கு தனியாக நீங்கள் ஒரு இடத்துல வச்சு ஏற்றலாம். பூஜை அறையில் ஏற்றலாம். அது பூஜை அறையில் தள்ளி கூட இன்னொரு இடத்துல கூட மணப்பலகை வச்சு நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி இழுப்பு எண்ணெய் நீங்கள் ஊற்றி, நான் இழுப்பு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், ஊற்றி 5 முகமும் ஒரே வரிசையில் அப்படியே ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பெரிய விளக்குனா எப்படியும் எனக்கு 3/4 மணி நேரத்துக்கு இது எரியும். அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கட்டும். அதான் உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து பெரிய விளக்கில் காட்ட கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும் இல்லையா, குட்டி விளக்கில் காட்டுறதுக்கு. அதனால தாங்க நான் பெரிய விளக்கா வச்சு நான் ஏற்றிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இழுப்பெண்ணெயில் எரியுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நம்ம பரணி தீபம் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே அழகாக நீங்கள் முன்னோர்களுக்காண்டி நீங்கள் ஏற்றுங்க. இந்த பரணி தீபத்துக்கே உரிய ஒரு திருக்குறள் சொல்லும்போது ஈண்ட பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்பொழுது, வாழ்கின்ற காலத்திலே முன்னோர்களுக்கு நம்ம இந்த விளக்கு ஏற்றி வச்சோம்னா இதை விட அவங்களுக்கு நம்ம என்னங்க நன்றி கடன் செய்ய போகிறோம். அதுதான் ரொம்ப நமக்கு இந்த திருக்குறள் வந்து இந்த பரணி தீபத்துக்கும் திருக்குறளுக்கும் ரொம்ப வந்து தொடர்பு இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பரணி தீபம் ஏற்றுங்க.
பரணி தீபத்தை கண்டிப்பா ஏத்தணும். இந்த யம வாதனையிலிருந்து நாங்க மீள்வதற்கும், வாழும்போது எங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும், நல்லபடியா எங்களுடைய வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து போய் கொண்டு இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது யம தர்மராஜா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தினன்று யார் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களினுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்துல உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஓகேங்க, கண்டிப்பாக புதுசாக 5 அகல் விளக்கு, 5 பஞ்சு திரி, புது திரி, நல்லெண்ணெயோ இழுப்பெண்ணெயோ ஊற்றி நீங்கள் பெரிய கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி ஏற்றுனுங்க, நல்லதே நடக்குங்க.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயெனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி தொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும், தினம்தோறும் வரம் வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.